சாமி ப ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து மரத்தால் ஆன ஃப்ரேம் வந்து ரொம்ப விசேஷமானது. அது வந்து உட் மரக்கலர்லேயே இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மரத்தால் ஆன ஃப்ரேமும் மரக்கலரில் இருக்கிறது முதல் இதுவே அதுதான். நம்மக்கிட்ட உள்ள பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் எல்லாமே அது வந்து அழகாக காமிச்சு கொடுக்கும். அந்த நம்ம வந்து எந்த கடவுளை வைத்தாலுமே அந்த கடவுளுடைய தன்மை வந்து நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். குரு காரகத்தன்மையான எல்லோ கலரும் மர கலரும் மரத்தன்மையும் முக்கியமானது. வேற எந்த கலர் வச்சாலும் அந்த கடவுளுடைய தன்மை வந்து நம்மளுக்கு கிடைக்காது. முதல்ல அந்த ஃப்ரேமுக்கு தான் பொட்டு வைப்போம். ஃப்ரேமை முதல்ல துடைப்போம், அப்புறமா தான் உள்ளுக்குள்ள ஃபோட்டோக்கெலாம் பொட்டு வைப்போம். அதனால் அந்த ஃப்ரேம் வந்து அவ்வளோ முக்கியமானது. கண்ணாடி வந்து எப்போவுமே பெருக்கம் கொடுக்கும், பவர்ஃபுல்லாக அதிகமாக்கும், அதோடைய அதை வந்து மல்டிப்ளை பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு இருக்குது. அதே போல் நம்ம வந்து அந்த கண்ணாடி வந்து ரொம்ப வ சூரியனுடைய காரகத்துவம் உள்ளது, ரொம்ப வலிமை வாய்ந்ததாக கூட இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம வீட்டில் எத்தனையோ அறைகள் இருந்தாலும் நம்மளுடைய பூஜை அறை இருக்கு இல்லைங்களாங்க, அங்கே போய் அப்படியே ஒரே ஒரு நிமிடம் நின்னாலே போதும், அப்பாடா அப்படின்னு ஒரு மன நிம்மதி கிடைச்சிரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் வச்சிருக்கோம். கூடவே நம்மளுடைய சஞ்சலங்களை தீர்க்கக்கூடிய இடமாவும் அது அமைந்திருக்கு. அப்படிப்பட்ட பூஜை அறையில நம்ம வந்து கடவுளுடைய படங்களை வச்சிருக்கோம். அந்த படங்களுக்கு போட்டோ ஃப்ரேம் நம்ம பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா. அந்த ஃப்ரேம்ல வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப நிறைய பேர் ஃபேன்சியா பண்றாங்க, லேமினேஷன் பண்ண போட்டோஸ் வச்சிருக்காங்க, பெயிண்டிங்ஸ்லாம் வந்து வீட்டில் வச்சிருக்காங்க. இருந்தாலும் பாரம்பரிய முறைப்படி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு போட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா கடவுளுடைய படத்துக்கு அழகா ஒரு கிளாஸ் போட்டு அதுக்கு ஒரு ஃப்ரேம் வந்து நம்ம பண்ணி அதை தான் வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில வச்சிருப்போம். அப்படி பண்ணக்கூடிய அந்த போட்டோ ஃப்ரேம் எந்த நிறத்துல இருக்கலாம், அந்த நிறத்திற்கும் நம்ம பூஜை செய்யக்கூடிய முறைகளுக்கும் பூஜை அறையில வைக்கக்கூடிய அந்த படங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இப்போ பொதுவாகவே வந்து வீட்டு பூஜை அறையில நிறைய படங்கள் வச்சிருப்போம். சில பேர் கம்மியான படங்கள் தான் வைத்திருப்பாங்க.
இருந்தாலும் அந்த ஃப்ரேம் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ டிசைன் டிசைனாக ஃப்ரேம்ஸ் வரதை பார்க்குறோம். கோல்டன் ஃப்ரேம் வருது, சில்வர் ஃப்ரேம் வருது, மரத்தாலான அந்த ஃப்ரேமுமே இருக்கு. அதுலேயும் கலர் கலராக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். எந்த நிறத்துல அந்த ஃப்ரேம் இருக்கலாம், எந்த நிறத்துல இருக்கக்கூடாது. நம்ம ஃப்ரேம் போட்டு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொன்னாக்க இப்பயே வந்து நிறைய பேர் பழகிக்குவாங்க இல்லையா, அந்த ஃப்ரேம் எந்த நேரத்துல இருக்கணும், இருந்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போ ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா சாமி ப ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து மரத்தால் ஆன ஃப்ரேம் வந்து ரொம்ப விசேஷமானது. அது வந்து உட் மரக்கலர்லேயே இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மரத்தால் ஆன ஃப்ரேமும் மரக்கலரில் இருக்கிறது முதல் இதுவே அதுதான். முதலுடைய நம்மளுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த சாய்ஸ் வந்து மரத்தால் ஆன ஃப்ரேம் மரத்தாலே செய்வது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த அதை விட்டுட்டிங்கன்னா அடுத்தா கோல்டன் கலர் கோல்டன் கலர் ஃப்ரேமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு இதாக இருக்கும். அந்த ஃப்ரேமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப வலிமையான, அதாவது ப நம்மள்கிட்ட உள்ள பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் எல்லாமே அது வந்து அழகாக காமிச்சு கொடுக்கும். அந்த நம்ம வந்து எந்த கடவுளை வைத்தாலுமே அந்த கடவுளுடைய தன்மை வந்து நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு வந்து கொடுக்கணும். அந்த கடவுளுடைய ஒரு ஒரு முக்கியமான செயல்கள் எல்லாமே அது நம்மளுக்கு ஒரு படிப்பினையாகும். கடவுள் நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் செய்திருப்பார். ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு காரகத்துவத்துக்காக நம்மளுக்கு படைக்கப்பட்டிருக்கார். அப்பங்கும்போது அந்த காரகங்களை நம்மளுக்கு கொடுக்கறது வந்து குரு காரகத்தன்மையான எல்லோ கலரும் மர கலரும் மரத்தன்மையும் முக்கியமானது. வேற எந்த கலர் வச்சாலும் அந்த கடவுளுடைய தன்மை வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால தான் அந்த ஃப்ரேமில் வந்து சந்தனம் மஞ்சள் வச்சு சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த ஃப்ரேமில் வந்து முதல்ல ஃபோட்டோக்குள்ளே வைக்க மாட்டோம். அந் அந்த காலத்துலலாம் ஃப்ரேமில் வந்து சுற்றி சந்தன மஞ்சள் வச்சு அப்புறம் நெத்தியில் ஒரு பொட்டு, அம் அம்பாலோ இல்லாட்ட முருகரோ யாராக இருந்தால் நெற்றியில் ஒரு பொட்டு வைத்து பாதத்தில் வைத்து அப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருப்போம். முதல்ல அந்த ஃப்ரேமுக்கு தான் பொட்டு வைப்போம். ஃப்ரேமை முதல்ல துடைப்போம், அப்புறமா தான் உள்ளுக்குள்ளே ஃபோட்டோக்கெலாம் பொட்டு வைப்போம். அதனால் அந்த ஃப்ரேம் வந்து அவ்வளோ முக்கியமானது. அதால் பின்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரேம் வைக்கிற பின்பக்கத்தில் பிளாஸ்டிக் வேறு போட்டிருப்பாங்க. அப்படி போடவே கூடாது, பிளாஸ்டிக் போடக்கூடாது, வுட்டில் தான் வைக்கணும். வுட்டுன்னா வுட்டு வுட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கலாம் வளைஞ்சி. மற்றபடி நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கோ மற்ற ஃபைபரோ எதுவுமே பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. ஃப்ரேம் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து கண்ணாடி. இப்போ வந்து நிறைய வந்து பிளாஸ்டிக் கண்ணாடிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அதாவது விழுந்தா உடையாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல தரமான பிளாஸ்டிக் கண்ணாடிலாம் வந்துருச்சு. அதுலேயும் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் போடுறத நம்ம வந்து பார்க்குறோம். அது பயன்படுத்தலாமா, இல்லை நம்ம எப்பவும் பாரம்பரிய முறைப்படி பயன்படுத்தக்கூடிய அந்த கண்ணாடியை தான் பயன்படுத்தணுமா?
கண்ணாடி தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. எ எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோயிலில் போ போயிருந்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயில் சிலைக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விக்கிரகத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க. அது ரிஃப்ளெக்ட் அண்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணதுக்காக அந்த ஒரு அந்த கண்ணாடியில் வந்து அந்த பிம்பம் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகணும். அது வந்து கண்ணாடி வந்து எப்போவுமே பெருக்கம் கொடுக்கும், பவர்ஃபுல்லாக அதிகமாக்கும், அதோடைய அதை வந்து மல்டிப்ளை பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை கண்ணாடிக்கு இருக்குது. அதே போல் நம்ம வந்து அந்த கண்ணாடி வந்து ரொம்ப வ சூரியனுடைய காரகத்துவம் உள்ளது, ரொம்ப வலிமை வாய்ந்ததாக கூட இருக்கும். அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி வைத்து கடவுள் ஃபோட்டோ வைக்கும்போது அதுக்கு அந்த கடவுளுடைய ஃபோட்டோவுக்கு வலிமை ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு பொட்டு வச்சிங்கன்னா அது ரெட்டை ரெட்டைத்தன்மையாக கொடுக்கும். அந்த பொட்டை வந்து இந்த அப்படியே முருகன் நெத்தியில் வைக்கிறீங்க, வச்சிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ரெண்டு தன்மையான மு பொட்டாக தெரியும். அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப அதோடைய டிஃப்ரெண்டான அந்த கண்ணாடியை துடைக்கும் போதும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு அந்த அனுபவம் நல்லா தெரியும். அந்த பாதுகாப்பு, அந்த கண்ணாடியை சாமி ஃபோட்டோவை துடைக்கும் போது அவ்வளோ பாதுகாப்பு, பயபக்தியை விட பாதுகாப்பு, உடஞ்சிடக்கூடாது, பாதுகாப்பு ரொம்ப முக்கியமாக எடுப்போம். அப்பங்கும்போது அங்கே கடவுளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த பாதுகாப்பாக நான் அதை எடுத்து வச்சு தொடச்சிட்டு திரும்ப பாதுகாப்பாக மாட்டி அப்புறம் பூ வைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப வலிமையானதாக இருக்கும். ஆனால் இந்த நம்ம ஃபோட்டோவை வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த ஃபோட்டோவுடைய சக்தி அதிகமாகும் போது, அதாவது அந்த தெய்வத்தினுடைய பவர் நீங்கள் அதிகமாக ஏற்றும் போது சில சமயங்களில் சில இடத்துல வந்து கண்ணாடி வீரல் ஒரு பவர் ஏறும். அந்த பவர் நல்லா தான் இருக்கும். சில சமயத்தில் வந்து சில விஷயங்கள் கடவுளுக்கு பிடிக்காது. நீங்கள் செய்கிற செய்கைகள், செயல்கள், வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், இதெல்லாமே நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது அந்த கண்ணாடி வந்து காமிச்சு கொடுக்கும். கடவுளுடைய கண்ணாடி இந்த இடத்துல எனக்கு இருக்க விருப்பம் இல்லை, இந்த இடத்த விட்டு நான் நகரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கண்ணாடியை உடச்சிட்டு அது வெளியே வர்ற மாதிரி ஓடிடும். கண்ணாடி வந்து உடப்பட்டு விடும். அந்த கண்ணாடி உடப்பட்டுருச்சுன்னா அங்கே சக்தி வந்து வெளியேறிவிட்டு அந்த கடவுளுடைய சக்தி வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியேறிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த உடைப்பட்ட உடனே அந்த ஃபோட்டோ இந்த வீட்டில் வைத்து வழிபடுறதுக்கு சரியான இடம் கிடையாது. ஃபோட்டோ இந்த ஃபோட்டோவில் இறை சக்தி இல்லைங்கிறத உங்களால் புரிஞ்சிக்கலாம். திரும்படி உடனே என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் ஏதோ நெகட்டிவ் நடக்க போகுது அப்படி தெரிஞ்சிரும். உடனே நீங்கள் வந்து ஹோமம் மந்திரங்கள் எல்லாம் போட்டு வீட்டை வந்து சுத்தப்படுத்தல் உடனே எடுக்கணும். அதுதான் இந்த கண்ணாடி வைத்து நம்ம வந்து ஃபோட்டோ வைக்கிறது. இதே இது ஃபைபர் கிளாஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பிளா பிளாஸ்டிக், அந்த ஃபோட்டோவில் வந்து இந்த தன்மை இருக்காது. அதில் வந்து உங்களுடைய சக்தியின் உரு வந்து ஏறாது. அங்கே வந்து இறை சக்தி வந்து உள்ளுக்கு அடங்கியும் இருக்காது. அடங்கி இருந்தால் தானே வெளியே வர்றதுக்கு, அதனால் அடங்கி இருக்காது. அதனால் உங்களுக்கு அந்த ஃபைபர் கிளாஸை வைத்து நீங்கள் ஃபோட்டோ போட்டு இது பண்ணும்போது அங்கே இறை சக்தியுடைய தன்மை குறைந்து விடும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு அந்த இறைசக்தி தன்மை அதிகமாகி அது இதாக இருந்தால் அந்த ஃபைபர் கிளாஸ் வந்து கண்டிப்பாக நிறைய கிராச்சஸ் விழும். நிறைய கிராச்சஸ் விழுந்து அந்த முகம், கடவுளின் முகமே தெரியாத அளவுக்கு அந்த ஃபைபர் கிளாஸ் வந்து பிளாஸ்டிக் இது வந்து அந்த பளபளப்பு தன்மை இழந்து குன்றிவிடும். அப்போம்போது உங்களுக்கு அந்த அந்த ஃபைபர் கிளாஸ் வந்து வேல்யூ குறைஞ்சி உங்களுக்கு அதை மாற்றக்கூடிய தன்மை வரும். அந்த இதுவும் ஃபைபர் கிளாஸ்லையும் காமிச்சு கொடுக்கும். ஆனால் கண்ணாடிக்கிட்ட இருக்கிற பவர் வலிமை வந்து ஃபைபர் கிளாஸில் இருக்காது. அதனால ஃபைபர் கிளாஸ் ரெண்டாவது பட்சம்தான். கண்ணாடி தான் முழுமையான சக்தியை உள்வாங்கி நீங்கள் ஒரு தீபம் காட்டினீங்கன்னா அந்த தீபம் வந்து ரெட்டை தீபமாக மாறும். ஒரு கற்பூர ஆராத்தி காமிக்கிறீங்கன்னா இந்த ஃபோட்டோவுக்கு அந்த காலத்து கற்பூர ஆராத்தி காமிப்பாங்க ஃபோட்டோவில், அப்புறம் பத்தி வச்சு சுற்றி காமிப்பாங்க. இப்போ கற்பூர ஆராத்தி வந்து ஒவ்வொரு ஃபோட்டோக்கா தனிப்பட்ட முறையில் காமிப்பாங்க. நிலவாசலில் காமிப்பாங்க. அப்புறம் துளசி மாடத்துக்கு கற்பூர விளக்கு ஏற்ற மாட்டாங்க, எல்லாம் கற்பூர ஆராத்தி வைத்தே எல்லாத்துக்கும் தீபம் ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு வருவாங்க. அவ்வளோ வலிமையாக இருக்கும் அந்த கற்பூர ஆராத்தி வந்து அவ்வளவு வந்து ரெட்டிப்பு தன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கண்ணாடிகள் இருந்தால் ஃபைபர்லேருந்து அந்த ரெட்டிப்பு தன்மை வராது. அதனால தான் அது வந்து சீக்கிரம் உருவேறிடும். இது ஃபைபர்னா ரொம்ப லேட்டாகும் உருவேற.
நிச்சயமா நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுடைய அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமா கண்ணாடி தான் வந்து ஃப்ரேமுக்கு வந்து பயன்படுத்தணும்.
வந்து பெஸ்ட்டு.
நம்ம கண்ணாடி உடஞ்சிடுச்சு அப்படின்னா வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஹோமம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. ரெண்டு விஷயம் எனக்கு தெரியணுமா. இப்போ ஹோமம் பண்ற அளவுக்கு வசதிகள் நிறைய பேருக்கு இருக்காது அப்படின்னும் போது சாம்பிராணி புகை போடும்போது வேற ஏதாவது பொருட்களை பயன்படுத்தினா அது ஹோமத்துடைய பலனை கொடுக்குமா? இரண்டாவது விஷயம், உடைந்து போன அந்த ஃப்ரேமோட இருக்கக்கூடிய சுவாமி படத்தை நம்ம என்ன செய்யணும்?
இப்போ நீங்கள் சாம்பிராணி புகை போடுறது, இப்போ ஹோமம் பண்ண முடியலை அப்படின்னா கூட உடனே வீட்டில் வந்து அது கண்டிப்பாக ரொம்ப பெரிய நெகட்டிவான விஷயம். அதனால் மிருத்யுஞ்ச மந்திரம் வந்து போடணும் வீட்டில். காலையிலையும் மாலையிலும் ரெண்டு நேரம் போடணும். நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த மிருத்யுஞ்ச மந்திரம் வீட்டில் நல்லா சவுண்டு வச்சு நல்லா அது வந்து ஓதுற சவுண்டு கேட்கணும். அது வந்து க குறைஞ்சது ஒரு மணி நேரம், காலை ஒரு மணி நேரம் ஓடணும், ஈவினிங் ஒரு மணி நேரம் ஓடணும், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஓடணும் அந்த மிருத்யுஞ்ச மந்திரம் ஓடணும். அதே மாதிரி அந்த சாம்பிராணி புகைகளுடைய இதில் வந்து நான் சொல்வேன் நாய்க்கடுகு வெண்கடுகு இதெல்லாம் போடுங்கம்பாங்க. அது நாய்க்கடுகுங்கிறது வந்து நம்மளுக்கு பைரவர் அம்சமாகும், வெண்கடுகு வந்து திஷ்டி கழிக்கிறது. அந்த மாதிரி இந்த கடுகுகள் வந்து வாரத்தில் ஒரு தடவை தான் ஒரு தடவை தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து இந்த சாம்பிராணி புகையுள் நீங்கள் வந்து அரச இலை குச்சிகள், அரச இலைகளை தூள், அதுக்கப்புறம் வேப்ப இலை தூள்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னா மருதாணி விதைகள், இதெல்லாம் கலந்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்குள்ள நெகட்டிவை வந்து ஃபுல்லாகவே கல கலைந்து விடும். அப்புறம் சனிக்கிழமை மட்டும் வெண்கடுகுகளை போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மற்ற நாள்களில் வேப்ப ம வேப்ப இலை தூள், அரச இலை தூள், அப்புறம் மருதாணி விதைகள் இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் ரொம்பவே வெளியே வெளியேறிக்கிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமான நெகட்டிவ் அதிகமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா யானை சாணத்தை கொண்டு யானை சாணத்தை வச்சு தீபா தூபங்களை காமிச்சிங்கன்னா, யானை சாண சாணத்தில் சாம்பிராணி புகை காமிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப பெரிய நெகட்டிவ்லேருந்து உங்களை அந்த ஹோமம் பண்ணுறதுக்குள்ள விஷயத்தை விட இது யானை சாணத்துக்குள்ள இதை வைத்து யானை சாணத்தில் எரு வைத்து அதில் வந்து நீங்கள் வந்து ஹோம் இது இதெல்லாம் போட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும், நெகட்டிவ் வராது. இந்த உடஞ்ச படத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்னொரு கொஸ்டின் கேட்டது உடஞ்ச படத்தை என்ன பண்ணலாம். அந்த உடஞ்ச படத்தை வந்து என்ன பண்ணலாம்னா அதோடைய கண்ணாடிகளை எல்லாம் தனியாக எடுத்து ஒரு கவரில் போட்டு நல்லா கெட்டி எடுத்துருங்க. அந்த ஃப்ரேமில் உள்ள கண்ணாடியை மட்டும் தனியாக எடுத்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறவு அந்த ஃபோட்டோவை தண்ணியில், உங்கள் வீட்டில் உள்ள தண்ணியில் அமுழ்த்து விட்டுட்டு அமுல் நல்லா மூழ்க, ஏன்னா அது கோயிலை கூட வைக்கக்கூடாது, ஏன்னா சக்தி வெளியேறிடுச்சு இல்லையா, அதனால் அதை கோயிலை கூட நம்ம வைக்க முடியாது. அதனால் அதை வந்து நம்ம சாந்தப்படுத்த தன்மையாக அமைதியாக அதை வந்து நம்ம இது பண்ணணும். அப்படிங்கிறதுக்காக உங்கள் வீட்டில் உள்ள தண்ணியில் அந்த தண்ணியில் மஞ்சள் பூவெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு மனதார கடவுளை, அந்த எந்த கடவுள் ஃபோட்டோ உடஞ்சிருக்கோ அவரை மனதார வேண்டிக்கிட்டு, நீ என் வீட்டுக்கு திரும்ப வரணும், உன்னை நான் ரொம்ப ஆராதிக்கிறேன், உன்னை ரொம்ப விரும்புகிறேன், என்ன தவறு இருந்தாலும் நான் வந்து அதை நிவர்த்தி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கடவுள் ஃபோட்டோவை வந்து தண்ணியில் அமிழ்த்தி விட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் வந்து எரிக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம். தண்ணியை வந்து கால்படாத இடத்துல அந்த தண்ணியை ஊற்றலாம், இல்லாட்டா செடிகளுக்கு ஊற்றிருங்க. ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் வராது.
நிச்சயமாமா. இப்போ போட்டோ ஃப்ரேம்ல அந்த கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. நிறைய பேரோடைய வீட்டுல பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா வந்து ஒரு சில பூஜைக்கு பயன்படுத்திய சுவாமி படங்களை வந்து அடுத்தடுத்த தலைமுறை பயன்படுத்திக்கிட்டு வருவாங்க. ஆஹ் நிஜமா சொல்லணும்னா அந்த மாதிரி படங்கள் வந்து பல சமயங்கள்ல ஒரு மாதிரி மங்கள் நிறமா மாறி அதனுடைய அந்த தன்மையே குறைந்து எல்லாமே நிறமாற்றங்களோட வந்திருக்கும். ஆனா கண்ணாடி நல்லா இருக்கும், ஃப்ரேம் நல்லா இருக்கும், ஆனா உள்ள இருக்கிற சுவாமி படத்துடைய முகமோ மற்ற அம்சங்களோ எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. ஒரு மாதிரி மங்கள் நிறத்துக்கு போயிட்டு அந்த படமே வேற ஒரு நிறத்துக்கு மாறி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்கக்கூடிய படங்களை நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்கிறதுக்காக வீட்டுல வச்சுக்கலாமா, இல்லை என்ன செய்யணும்?
இது வந்து இது ரொம்ப பெரிய நிறைய பேர் கேட்குற ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, இந்த பழைய ஃபோட்டோங்கள் மங்களான ஃபோட்டோக்கள் வந்து முன்னோர்கள் வச்ச ஃபோட்டோக்களை வந்து தனித்து எடுத்துருங்க. தனித்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதை வந்து உங்கள் வீட்டில் உள்ள நெல் அரிசி அந்த மாதிரி இதில் போ நெல் தான் முக்கியமாக போடணும். அதில் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுட்டு முக்கியமான பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும்போது மட்டும் அந்த ஃபோட்டோவை எடுத்து வெளியில் வைத்து அதுக்கு பூக்கள் பூஜை அலங்காரம்லாம் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப, ஏன்னா அந்த ஃபோட்டோக்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது பொக்கிஷங்கள். அதை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரமாக வந்து அது வெளியவும் போட முடியாது. அது நம்மளை விட்டு வெளியே போகவே இல்லை. ஏன்னா கண்ணாடியும் உடையலை, ஏதோ அது சக்தி தன்மையுடன் தான் இருக்குது. ஆனால் அந்த முகம் வந்து நம்மளுக்கு வளமையை கொடுக்காததுனால அந்த முகம் அந்த முகத்தை வந்து டல் அடிக்கிற அந்த வளமை தெரியாதனால அதை நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடாது. பார்க்க பார்க்கக்கூடிய தன்மைக்கு நமக்கு வ கொடுக்கல அப்படிங்கிறதுனால அந்த ஃபோட்டோவை நம்ம வெளியவும் அனுப்ப முடியாது. அதனால் அதை ஒரு நெல் போட்டு அதை ஒரு மஞ்சள் துணியில் பொதிந்து வைத்து அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. முக்கியமான தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி சமயங்களில் அந்த ஃபோட்டோ வெளியே எடுத்து அதுக்கு தூப தீபங்கள்லாம் காமிச்சு அதை ரொம்ப விசேஷமாக ஆக்கி அது காலில் விழுந்து நல்லா அர்ச்சனை எல்லாம் பண்ணி அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதை வந்து மூன்று நாட்கள் பூஜையில் வைத்து திரும்படியும் அதை வந்து திரும்ப பத்திரப்படுத்தி அந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. இதை வந்து அடிக்கடி அந்த முகமில்லா முகம் தெளிவில்லாத ஃபோட்டோ நம்ம அடிக்கடி பார்க்கவும் கூடாது, அதை வெளியவும் தூக்கவும் போட போடக்கூடாது. அது நம்மளுடைய பாரம்பரியம். அதனால அதை பத்திரப்படுத்தி தான் வைக்கணும்.
நிச்சயமா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறாங்கன்னா கட்டாயமா அதுல எந்த அளவுக்கு இறை சக்தியை வந்து உருவேத்தி இருப்பாங்க அப்படிங்கிறது நிச்சயமா தெரியும். ஸோ நம்ம வீட்டுல பூஜை அறையில இருக்கக்கூடிய அந்த போட்டோ ஃப்ரேம், கடவுளுக்கு நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த போட்டோ ஃப்ரேம் எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாம கண்ணாடி உடைந்துடுதுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் ரொம்பவே அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நேயர்கள் சார்பாக நன்றிகள் பலமா.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.